அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம தெளிவில் பார்த்தீங்கன்னா TNSETC அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கம் கண்டக்டருக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சது. அது சம்மந்தமான ஹால் டிக்கெட் வந்திருக்கிறதா வந்து நேற்று நான் வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தேன். அது சம்மந்தமாக இன்றைக்கி வந்து செய்தி குறிப்பில் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் நடத்துனர் வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கான முக்கிய அப்டேட் அப்படின்னு சொல்லி செய்தி கொடுத்துருக்காங்க. சென்னை அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் நடத்துனர் D&C பதவிக்கான 685 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் நிலையில் ஓட்டுநர் நடத்துனர் D&C பணிக்கான நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற தேர்வர்களுக்கு இரண்டாம் கட்ட தேர்வுக்கான கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, கும்பகோணம், கோவை, நெல்லை, விழுப்புரம் உள்ளிட்ட 8 போக்குவரத்து மண்டலங்கள் உள்ளன. இவற்றில் 21,000க்கும் மேற்பட்ட பேருந்துகள் ஓடுகின்றன. கடைசியாக இங்கே 2013ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்து டிரைவர் கண்டக்டர் பணியிடம் நிரப்பப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதன் பிறகு கடந்த 10 ஆண்டுகளாக புதிய பணியாளர்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் நியமிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அவர்களின் கோரிக்கையை ஏற்று அரசு போக்குவரத்து கழகங்களில் உள்ள காலி பணியிடங்கள் படிப்படியாக நிரப்பப்படும் என்று சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அரசு போக்குவரத்து கழகத்தில் 685 D&C ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டது. ஆகஸ்ட் 18 முதல் செப்டம்பர் வரை இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடந்தது. இந்நிலையில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் நடத்துனர் பதவிக்கான 685 காலி பணியிடங்கள் நேரடி நியமனம் மூலமாக நிரப்பும் பொருட்டு வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் அவர்களுக்கான, அதாவது வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலியம் அப்ளிகேஷன் வந்து வாங்கியிருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கான மதிப்பெண் 27ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இது தொடர்ந்து சான்றிதழ் சரிபார்ப்பு ஓட்டுநர் நடைமுறை தேர்வுக்கான அழைப்பு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு பர்சனுக்கும் கால் லெட்டர் வந்து சென்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் நடைமுறை தேர்வுக்காக அழைப்பு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. வரும் டிசம்பர் 28ஆம் தேதி ஓட்டுநர் தேர்வு நடைபெற உள்ளது. எழுத்து தேர்வு முடிந்துள்ள நிலையில் ஓட்டுநர் நடைமுறை தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்காணல் போன்றவற்றை போக்குவரத்து துறை கட்டுப்பாட்டில் உள்ள சாலை போக்குவரத்து நிறுவனம் நடத்தப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது நடந்து முடிந்திருப்பது 50 மதிப்பெண்ணுக்கான எழுத்து தேர்வு. அடுத்த கட்டமாக சுமார் 100 மதிப்பெண் தேர்வினை போக்குவரத்து துறை தான் நடத்தப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 100 மதிப்பெண்களுக்கான தேர்வை வந்து யார் நடத்த போகிறாங்கன்னா டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் தான் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்டர்வியூ ப்ளஸ் வந்து இந்த ஸ்கில் டெஸ்ட் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடியே வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த 100 மதிப்பெண்களுக்கான தேர்வை போக்குவரத்து துறையை வந்து நடத்த போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மதிப்பெண்கள் வழங்குவதில் முறைகேடு நடைபெறாமல் நியாயமாக தேர்வு நடைபெற வேண்டும் என்று தேர்வர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த விதத்துலையும் ஸ்கேம் நடக்கக்கூடாது அப்படின்றதான் எல்லாரோட எதிர்பார்ப்பும். கடந்த முறை நேர்காணலின் போது தேர்வான அனைவரது பெயரையும் பென்சிலில் குறிப்பிட்டு பின்னர் பணம் வழங்கியவர்கள் பெயரை பேனாவில் மாற்றி எழுதி இறுதிப்பட்டியல் வெளியிட்டதாக புகார்கள் எழுந்தது. அதுபோல் இல்லாமல் ஓட்டுநர் நடைமுறை தேர்வில் பங்கேற்போரின் மதிப்பெண்களை உடனடியாக வெளியிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இஷ்யூஸ் வந்து போன தடவை நடந்தது. அதனால தான் முன்னாள் அமைச்சர் கூட வந்து இப்போ பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரிலாம் இஷ்யூஸ் நடக்காமல் ப்ராப்பராக வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பண்ணணும் அப்படின்றதான் தேர்வர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்த கட்ட அப்டேட் ஆகும்போது நம்ம சேனலை வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ கால் லெட்டர் நிறைய பேருக்கு வந்து ரிசீவ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ அது சம்மந்தமான அப்டேட் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் போட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ அப்டேட் ஆகலை அப்படின்னா உங்களுடைய மதிப்பெண்கள் எவ்வளவு அப்படின்றத சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். ஸோ நிறைய பேருக்கு கால் லெட்டர் வரலன்னா சொல்கிறீங்க. வந்து 18ஆம் தேதி நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 18ஆம் தேதிக்கு இன்னும் ஒரு நாளைய தினம், ஸோ 18ஆம் தேதி நாளைய தினம் தான் வந்து, சாரி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், 28ஆம் தேதி எக்ஸாமினேஷன் தான் வந்து 18ஆம் தேதி நடந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கால் லெட்டர் வந்தது, அந்த எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்ததெல்லாம் 27ஆம் தேதி. எக்ஸாமினேஷன் வந்து இந்த இன்டர்வியூ ப்ளஸ் வந்து இந்த ஓட்டுநர் இல்லை இந்த தேர்வு. ஸோ இந்த தேர்வு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் டெஸ்ட்டுன்னு சொல்லி தான் கால் லெட்டரை சொல்லியிருக்காங்க. 28ஆம் தேதி வந்து நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிசம்பர் மாதம் 28, இந்த மாதம் 28ஆம் தேதி தான் இந்த இது வந்து நடக்குது. அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கான அப்டேட் வந்து அடுத்த கட்டமாக கொடுப்பாங்க. இதே மாதிரி கால் லெட்டர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. என்ன கேட்டிங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் ஆன்லைனில் தான் கொடுத்தாங்க. ஸோ இதையும் ஆன்லைனில் கொடுத்துருக்கணும். ஏன் வந்து இந்த மாதிரி ஆஃப்லைனில் இண்டிவிஜுவலாக அனுப்புகிறாங்கன்றது தெரியல. ஸோ அது தெரிஞ்சது அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சது, உங்களுக்கு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னா அது சம்மந்தமாக அப்டேட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் அது சம்மந்தமாக என்கொயரி பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.